என்ன வளவன், அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டு இருக்கு. அண்ணாமலையின் தொண்டர்கள் எல்லாருமே சவுக்கில் எடுத்து அடிக்கிறாங்க ஒரு பக்கம்.
அதாவது அவர் ஒரு முறை தான் அடிச்சாரு. ஆனால் அதுக்குள்ள எவ்வளவு கிரியேட்டிவிட்டி தமிழ் மீம் வேர்ல்டுக்கு இருக்குதுங்கிறத இன்னைக்கு நாள் முழுக்க ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தை கடந்தாலும் கூட அந்த அண்ணாமலை லைம் லைட்ல இருக்கிறதுங்கிறது ஒருவேளை இதுதான் அவர் லண்டன்ல படிச்ச கோர்ஸாங்கிற அளவுக்கு.
ஆமா, இல்லை எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது இஷ்யூவே அவர் வந்து பைபாஸ் பண்ணி கொண்டு போயிட்டாரு. இன்னைக்கு சோசியல் மீடியா முழுக்க அண்ணாமலை சவுக்கடி, சாட்டையடி, அது என்ன அடின்னு தெரியல. ரெண்டாவது இந்த சவுக்கு வேற மாறி போயிருச்சுன்னு வேற இன்னொரு வீடியோ வேற ரொம்ப கான்ட்ரவர்சியா இருக்கு.
அது அதாவது வலிக்காத சவுக்கா பார்த்து சுலுவா அதில் ரெண்டு அது எந்த கோயிலில் வாங்கினது காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங்கு முதல்ல என்ன நினைச்சாங்க, மன்மோகன் சிங் இறந்துட்டாரு, போராட்டம் த ரத்து, வேற நாளில் வச்சுக்கலாம்னா எல்லாமும் தான் பார்த்தா இவர் தனியாக ஸ்கோர் பண்ணணுங்கிறதுக்கு தான் மற்ற போராட்டத்தை தள்ளி வச்சிருக்காப்புல. ஏன்னா பத்து மணிக்கு மாவட்ட தலைநகரில் போராட்டம்னா இவர் அங்கே போகணும், அங்கே போகாமல் இவர் மட்டும் தனியாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு பண்ணியிருக்காராங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா,
வச்சு அடிச்சு அவங்க காலையில் நல்லா பெரிய சவுக்கா வாங்கிட்டு வந்துட்டாங்க. கட்சிக்காரங்க ஆர்வமாக அண்ணன் வீட்டு வாசலுக்கு கொண்டு போகணும்னு
இல்ல இல்ல எதையுமே சிறப்பா செய்யணும்னு கட்சிக்காரன் நினைக்கிறான். வழக்கம் போல சவுக்கையும் சிறப்பா வாங்கிட்டு வந்துட்டான். இவர் வந்து என்னடா இப்படி வாங்கிட்டு வந்துட்டீங்களே, இதுல அடிச்சா நான் செத்தே போயிருவேன்டா.
இவ்வளவு லெந்தியான சவுக்குனா தோல் என்ன ஆறுது அப்படியே உறிஞ்சு வந்துருங்கிற ரேஞ்சுக்கு தான் அவ்வளவு தடிமனான சவுக்காக இருந்தது. அதை பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அங்கே லோக்கலில் வேற ஒரு கோயில்ல இருந்து அவங்க வாங்கிட்டு வந்த சவுக்கு தான் அவர் பயன்படுத்தியிருக்காப்புல. அதில் ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதில் சொல்லுவோம்ல, பால் போடும்போது அது நோ பால் திரும்ப போடுங்கன்னு பசங்க தெரு கிரிக்கெட்டில் ஆடும்போது இல்லை இல்லை அது நீ இதை தாண்டி போட்டுட்ட மறுபடியும் ட்ரையலில் மறுபடியும் போடுங்கிற மாதிரி ரெண்டு முறை அவர் ஆறு முறை தான் அடிக்கணும், எட்டு முறை அடித்தார். அதில் ரெண்டு முறை வந்து கரெக்டாக அடி விழலன்றதுனால அவர் ரிப்பீட்லாம் பண்ணியிருக்காப்புல. அண்ணாமலை அண்ணாமலையினுடைய நெருங்கிய வட்டங்கிறத தாண்டி வேற கட்சிக்காரர்கள் தலைவர்கள் யாரையும் காணாம் அப்படிங்கிறது கோயம்புத்தூர்ல தான் இது நடக்குது.
காணோம்.
வானதி சீனிவாசன் போயிட்டு அவங்க ஒரு பக்கம் குலவை போட்டிருந்துருக்கலாம் அப்படின்னு. அவ என்ன ஆச்சு கட்சிக்குள்ள, என் ஏரியாக்குள்ள வந்து நீ போராட்டம் பண்ணா நான் ஆதரிக்கணுங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்களா?
இல்லை என்ன ஆச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து எஸ்வி சேகரோட ஸ்டேட்மெண்ட்டை வச்சே சொல்லிடலாம். எஸ்வி சேகர் கட்சிக்குள்ள இன்வால்வ்டா இல்லைன்னாலும் பாஜகவுக்குள்ள இல்லைன்னாலும், ஆனால் அவர் பாஜகக்காரர் தானே.
ம்
அவர் இல்லைன்னாலும் பாஜகக்காரர் தான், ஏன்னா அந்த டீம்ல தான் இருப்பார். அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா அண்ணாமலையை கோமாளி அப்படின்னு விமர்சிக்கிறார். அதாவது எவ்வளவு பெரிய சீரியஸான விஷயம், இப்படி கோமாளித்தனங்கள் பண்ணி நல்ல வேளை அந்த கட்சியில நான் இல்லை. இன்னொரு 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 வார்த்தையும் சொல்றாரு, அண்ணாமலையை பாஜகவுக்கு தலைவராக உருவாக்குனதுக்கு கொண்டு வந்து போட்டதுக்கு பாஜகவினுடைய மேலிடம் யாரு, மோடி அமித்ஷா, அவங்கள நூறு சவுக்கடி அடிச்சுக்கணும் அப்படிங்கிறாரு. அப்படியே போட்டிருக்காரு.
அதாவது நம்ம என்ன சொல்றது, இந்த லெவலுக்கு போதுங்கிறது இருக்கு இல்லையா. ஆக்சுவலா இப்போ என்ன, அவர் உறுப்பினர் கார்டை புதுப்பிக்கல, ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்பயர் ஆயிரும். அவர் போன முறையே புதுப்பிச்சாரான்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அதை சொல்லுவாரு, மோடிஜி என்ன நீங்க வரணும்னு சொன்னார் நான் வந்தேன் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப பதிவு பண்ணுவார்.
ஆமா,
நான் வந்து டைரக்டா அவங்களாலே கொண்டு வரப்பட்டவன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி காட்டுவார். அவருக்கு நீண்ட நாட்களாக அண்ணாமலை அண்ணாமலை வந்த பிறகு யார் யாரெல்லாம் காலி பண்ணாரோ எல்லாம் அவருக்கு நெருங்கின வட்டமாக இருந்தாங்கிறதெல்லாம் ஒரு பெரியதாக தான் இருந்தது.
வேற கதை இருக்கு.
அதனுடைய நீட்சியாக போட்டுட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா இது இப்போ அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள் ஒவ்வொருத்தராக இப்போ சவுக்கு எடுத்துக்கிட்டு அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அடித்து சட்டையை கட்டி விட்டு இப்போ பரவா பகிர ஆரம்பித்தா, இப்போ இது இந்த இன்ஸ்டாகிராம்லாம் ட்ரெண்டிங் வரும்ல, இதே போல் நீங்களும் பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்கிற மாதிரி இப்படி ஒரு செயின் ரியாக்ஷன் அவர் தூண்டி விட்டுட்டாரோங்கிற ஒரு எண்ணம், சந்தேகம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, இது ஒரு மோசமான ஒரு மூட நம்பிக்கை. அடிச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து திரும்பவும் இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மதம் சார்ந்த கல்ட் இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு கல்ட்டில் நம்ம வந்து ஒரு சோசியல் டிமாண்டோ ஒரு சோசியல் இஷ்யூஸை வந்து அட்ரஸ் பண்ணால் நமக்கு ஒரு அட்ராக்ஷன் கிடைக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. பட் ஆனால் தமிழ்நாட்டில் அதெல்லாம் அப்படியெல்லாம் பார்க்கப்படாது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு வேற ஸ்ட்ரக்சர். அவர் வந்து நார்த் இந்தியாவில் அப்படி பண்ணினா நமக்கு வந்து ஒரு ஃபோக்கஸ் கிடைக்கும்னு அவர் நினைச்சிருக்கலாம். அது ஒரு பேட்டர்ன் இருக்கலாம். ரெண்டாவது எனக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இது மாதிரி ஒரு விஷயத்தை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி கட்சிக்காரங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணாரா, மேலிடத்துல பேசினாரா, இல்லை ஒரு ஒரு போராட்டத்தை, ஒரு வினோதமான போராட்டத்தை நீங்க வந்து உருவாக்க அதாவது செய்ய போறீங்க, மீடியா ஃபோக்கஸ் ஆக போகுது, எதை பத்தியுமே பொருட்படுத்தாம இங்க ஒரு இஷ்யூ நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த இஷ்யூல நான் தனியா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக என்ன கோமாளித்தனம் வேணாலும் பண்றாரு அவரு.
கவன ஈர்ப்பு போராட்டம்னா இது யாருடைய கவனத்தை ஈர்க்குங்கிற அடுத்த கேள்வி வருது.
இருக்கிற
கடைசியில் எந்த லெவலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, அவர் ஆர் எஸ் பாரதி வரைக்கும் யாரோ ஜோசியக்காரர் சொன்ன பரிகாரத்தை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க, இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை.
யாரு இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து மார்கழி மாசம், இது வந்து கார்த்திகை மார்கழியில வந்து எல்லாரும் சபரிமலைக்கு போவாங்க, இவர் செருப்பெல்லாம் கழட்டிட்டு விரதம் இருக்க போறாரு போல இருக்கு, அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிற அளவுக்கு போட்டாங்க எல்லாரும்.
கேள்வி எனக்கு தெரிய செருப்பை கயிட்டுறதுல செருப்பு போட மாட்டேங்கிறதுல அவங்க அவங்க எடுக்கிற சப்பத்தை. இப்போ பாஜகலே இருக்கக்கூடிய எம்எல்ஏ நாகர்கோவில் காந்தி இருக்காப்புல, அவர் நீண்ட நாட்களாக செருப்பு போடுறதில்ல.
செருப்பு போட மாட்டாரு,
கேட்டால் பூமி மாதாவை மிதிக்கிற மாதிரி இருக்குமே அப்படின்னு ஒரு அந்த மாதிரியான சில விளக்கங்களை அவருடைய ஆதரவாளர்கள் கொடுப்பாங்க. வெறுங்காலால் மிதிச்சா அது மிதிக்கிற மாதிரி இருக்காதா அப்படின்னு நமக்கு தெரியலன்னு வைங்க.
தெரியாது.
இது ஒரு தனி டிபார்ட்மெண்ட். ஆனால் இதுக்கு இது அதை நான் இனிமே போட மாட்டேங்கிறது எதுக்கு, செருப்பை கட்டி எதுக்கு இவர் ப்ரெஸ்ஸில் காட்டுறாருன்னு நமக்கு இன்னும் புரியல. உடனே அந்த செருப்பு எவ்வளவு விலை தெரியுமான்னு நம்ம ஆட்கள் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது பல லட்சங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த லெவலுக்கு இவ்வளவு காஸ்ட்லியே நீங்கள் வாங்கிட்டு இருக்கிறீங்களான்னுட்டு.
இல்லை, எனக்கு ஒரு ஐபிஎஸ் படித்தவர், இப்போ லண்டனில் கூட நான் போய் படிச்சுட்டு வந்தேன் அப்படிங்கிறாரு. சமூகத்தில் ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது அந்த இன்சிடென்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் மிஸ்டேக் என்ன அப்படிங்கிறதான் எல்லாருமே பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா, இப்போ ரேப் சம்பவம் நடக்குது, ஒரு கொலை நடக்குது, இல்லை வந்து ஒரு முறைகேடு நடக்குது அப்படிங்கும்போது அந்த முறைகேடு அப்போ ஒரு பெரிய பரபரப்பு உருவாக்கப்படும். ஊடகங்கள், எதிர்கட்சிகள், அவங்களுக்கு ஒரு அரசியல் இருக்குது, அவங்களுக்கு இதுதான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பாயிண்டாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஜனநாயகமான மாணவர்களே போராட்டம் செய்வாங்க, அது வழக்கமாக நடக்கும். இப்போ இந்த நேரத்தில் ரெண்டுக்கு ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும். இந்த கட்சிக்காரங்க எல்லாரும் தன்னை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் ஒரு போராட்டத்தை பண்ணுவாங்க. அதுக்கு நம்ம ஜெயக்குமார்ல இருந்து அண்ணாமலையில இருந்து இவங்க பண்ணக்கூடிய போராட்டம் தனி கதை. மாணவர்கள் ஒரு ஒரு போராட்டத்தை முன் வைப்பாங்க. அந்த போராட்டத்தில் அவங்க என்ன முன் வைப்பாங்க அப்படின்னா, இன்ஸ்டிடியூஷனலாக ஒரு சேஞ்சஸ் கொண்டு வாங்க, மாணவர்களுக்கு இதெல்லாம் தேவை, பெண்களுக்கு இதெல்லாம் தேவை, ஒரு நிறுவனத்துக்கு இதெல்லாம் தேவை, இதுக்கு வந்து கூடுதல் நிதி ஒதுக்குங்க, இதுக்கு புதுசாக ஆளை கொண்டு வந்து போடுங்க, இதுதான் ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு போராட்டம் நடக்கும், ஒரு உரையாடல் நடக்கும் குறைந்தபட்சம்.
ம்
ஊடகங்களில் குறைந்தபட்ச உரையாடல் எதை நோக்கி நகரும், அதை கூட நோக்கி அதை நகராத அளவுக்கு இவர் ஒரு கூத்து பண்ணி விட்டாரு. வழக்கமாக அதான் நகர்ந்திருக்கணும். இப்போ ஒரு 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 பெரிய பல்கலைக்கழகத்துல இது மாதிரி தவறுகள் நடக்கும்போது இதை சரி செய்வதற்கு நிர்வாக ரீதியாக என்ன செய்யணும்?
இன்னும்
ஒரு சான்சலர் அப்படிங்கிற ஒரு கவர்னர், அது கீழே அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இப்போ வைஸ் சான்சலர் யாரு இது வரைக்கும் போடப்பட்டிருக்கா? இல்லை தமிழ்நாட்டில் எந்தெந்த யூனிவர்சிட்டியில இன்னும் வைஸ் சான்சலரே போடாம இருக்கு?
வைஸ் சான்சலர் போடாம இருக்கிறதுக்கு கவர்னர் என்னென்ன தகராறு பண்றாரு அரசோட, இதெல்லாம் சிஸ்டமிக் ஃபால்ட் இல்லையா?
ஆ அது ரொம்ப முக்கியமான கேள்வி. சிஸ்டமிக் ஃபால்ட். திரும்ப திரும்ப சிஸ்டத்தை கொஸ்டின் பண்ணாம, இன்ஸ்டிடியூஷனை கொஸ்டின் பண்ணாம, இன்சிடென்ட் அட்ரஸ் பண்றதுல இவங்க எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த பொண்ணுக்கு நம்ம செய்யக்கூடிய துரோகம். ஒரு விஷயம் நடக்கும்போது இன்ஸ்டிடியூஷன்ல நம்ம என்ன சேஞ்சஸ் கொண்டு வரலாம், அப்போ என்ன பண்ண நடக்கும் அப்படின்னா இது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமா நடக்கும். அந்த ஆக்கப்பூர்வமான விஷயத்தை நோக்கி இவங்க நகர தயாரா இல்லை. இவங்க இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது இதை வச்சு நம்ம என்ன பலனை அனுபவிச்சுக்கலாம் அப்படிங்கிற இடத்துல நிற்கும் போது தான் பெரிய வருத்தமா இருக்கு நமக்கு வந்து.
இதில் நீங்கள் மாணவர் அமைப்புகள்னு சொல்லும்போது எஸ்எஃப்ஐ அவங்க போராட்டம் தனி, அவங்க முதல் நாளே பண்ணிட்டாங்க.
ஆமா,
சம்பவம் ரிப்போர்ட் ஆன அன்னைக்கு அவங்க செஞ்சுட்டாங்கிறது தனி. ஏபிவிபி ஒரு விஷயத்தை பண்ணி இன்னைக்கு போலீஸ் கேஸ் வாங்கியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு அவசரம் எல்லாம் கும்பலாக போயிருக்காங்க.
ஆ
எதுக்குன்னா, இப்போ நம்ம இந்த உருவ பொம்மைகள்லாம் செய்வோம்ல, அதில் செஞ்சு I think அது முதலமைச்சரோட புகைப்படம் ஒட்டியோ ஒட்டாமலோ திமுக அரசு அப்படின்னு அந்த சட்டையில் எழுதிட்டு, இங்கே பாருங்க முடியாமல் கிடக்கு, நீங்கள் ட்ரிப்ஸ் ஏற்றணும்னு போய் டியூட்டி டாக்டர் கிட்ட போய் தகராறு பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதுக்கு ட்ரிப்ஸ் ஏற்றுங்க, நூதன போராட்டமா, கவன ஈர்ப்பு தான் இது.
இது என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல.
அடுத்த குட்டி அண்ணாமலைகள் அவருடைய இதாக இருக்குமோ, வழித்தோன்றல்களா அவருடைய சீடர்களா இருப்பாங்களாங்கிறத நமக்கு கேள்வி இருக்கு.
ஆமா, ஆர்எஸ்எஸ் குரூப் தானே அதுவும்.
ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலே கிளம்பி பதட்டத்தோட எல்லாம் வேக வேகமாக போய் இந்த மாதிரி முடியாமல் கிடக்கு, நீங்கள் ட்ரிப்ஸ் ஏற்றி தெம்பு கொடுத்தீங்கன்னா அது பொழைச்சிக்கும் சப்ஜெக்ட்டுங்கிற ரேஞ்சுக்கு பேசியிருக்காங்க. அப்புறம் காவல்துறையினர் அங்கே கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் இங்கே தகராறு பண்ணிட்டு இருக்கக்கூடாது, இது என்னது இது கூத்து, நீங்கள் முதல்ல கிளம்புங்கன்னா ஆட்கள் யார் யார் என்னங்கிறத வாங்கிட்டு அப்புறம் அங்கே கொடுத்த கம்ப்ளைண்ட்ல இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க ஏபிவிபி அமைப்பு மேலே.
ஓரமா ஒதுங்கி போகணும்.
இங்கே எஸ்எஃப்ஐ போன்றவர்களோ அல்லது மற்றவர்களோ இவங்க வெளியில காலேஜஸ்க்கு வெளியில போடுறாங்க, வெவ்வேறு கல்லூரிகளில் போராட்டம் நடக்குது, ஒரு சிஸ்டமுக்கே அவங்க ஆர்கனைஸ் ஆகி போராடுறாங்க. நீங்க வந்து ஸ்ட்ரக்சரலாக சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை முன் வைக்கிறாங்க இல்லையா?
ஆமா
இதுக்கும் இந்த பக்கம் ஒன்று பண்ணாங்க இல்லையா, இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுங்கிறது நமக்கு தெரியுது இல்லையா?
தெரியுது. எது வந்து மாணவர்களுக்கு எதிர்காலத்துல கல்லூரிகளுக்கோ பல்கலைக்கழகத்துக்கு எது முக்கியமோ அதை நோக்கி நகர்றது தான் வந்து பாசிட்டிவான விஷயமா இருக்கும். இந்த சம் இப்போ ரேப் அப்படிங்கிறது நம்ம வந்து நிர்பயா ரேப்புக்கு பிறகு இந்தியாவில் ரேப்பு குறைஞ்சிருக்கானா கிடையாது, அதிகம் தான் ஆயிருக்கு. ஆவரேஜாக என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தோராயிரம் வரைக்கும் போகுது அப்படிங்கிறாங்க. டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ரிப்போர்ட்டிங் ஆயிருக்கு. ரிப்போர்ட்டிங் ஆகாம நடக்கக்கூடிய ரேப்புங்கிறது வேற, இதுல செக்ஸுவல் அபியூஸ் அப்படிங்கிறது வந்து லட்சக்கணக்கில் நடக்கும். செக்ஸுவல் அபியூஸ் என்னைக்குமே பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் தான் நைன்டி நைன் பர்சன்டேஜ் தான் செக்ஸுவல் அபியூஸ் அப்படிங்கிறது ரிப்போர்ட்டிங்கே ஆகாம தான் இருக்கும். பெரும்பாலும் ninety nine percentage sexual abuse reporting ஆகிறது கிடையாது. ரேப்பு சீரியஸ் இஷ்யூவாக மாறும்போது தான் ரிப்போர்ட்டிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்போ ஒரு நாளைக்கு ஆவரேஜாக அவ்வளோ ரேப் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்போ இந்த சூழ்நிலையில் அதே மாதிரி செக்ஸுவல் அபியூஸ் வந்து அவ்வளோ நடந்துகிட்டு இருக்கும்போது இப்போ இதை எப்படி சிஸ்டமாக சரி பண்ண முடியும்? இப்போ போலீஸ், அதில் லேடி போலீஸ் அவங்களோட எண்ணிக்கையை கூட்டலாமா? யூனிவர்சிட்டி மாதிரியான பெரிய பெரிய இடங்கள்ல புதுசாக ஒரு ஒரு பூத் ரெடி பண்ணலாமா? இப்போ ஏன்னா இப்போ நீங்கள் வந்து உடனே என்ன சொல்லுவாங்க, பெண்கள் பாதுகாப்பு ரொம்ப முக்கியமானது, அதுக்கு இந்த காவல்துறையோடு ஒரு இணக்கமாக போகிறது ரொம்ப முக்கியமானது. இதில் சிக்கல்கள் எங்கே வருதுன்னா, காவல்துறையே சில நேரத்தில் வந்து பெண் போலீஸ்கிட்ட அபியூசிவாக இருக்கும்போது அப்போ பெண் காவலர்கள் எப்படி இது இது வந்து நம்ம இதை நோக்கி நகர்த்த போகிறோம்? பெண் பிள்ளைகள் மாணவர்களுக்கும் பெண் காவலர்களுக்கும் இடையில ஒரு ஸ்மூத்தான உறவு போகிற மாதிரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கேஷுவலாக அப்ரோச் பண்ணுற மாதிரி, அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை எவ்வளோ சீக்கிரட்டாக வைக்கணும், அது எப்படி பாதுகாக்கப்படணும், அந்த உரையாடல் வந்து ரொம்ப ரொம்ப லெஜிட்டிமேட்டை தாண்டி பர்சனலாக கேர் பண்ணப்படணும் அப்படிங்கிற மாதிரியான சில சிஸ்டமேட்டிக்கான விஷயங்களை கொண்டு வரலாம்.
ஆக்சுவலாக பாலியல் ரீதியாக அதில் சர்வைவராக இருக்கக்கூடியவர்கள், சீண்டப்பட்டு சர்வைவராக இருக்கிறவங்கள எப்படி அவங்களோட நீங்கள் கான்வர்சேஷன் அமைச்சுக்கணுங்கிறதுக்கு போலீஸை சென்சிட்டைஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது.
நூறு சதவீதம் நீங்க சொல்றது
ரொம்ப முக்கியமானது அதுதான். ஏன்னா பாதிக்கப்பட்டவருடைய உளவியல் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அவங்க அவங்க உரையாடலுக்கே முதல்ல தயாராக இருக்க மாட்டாங்க.
தேவையில்லை.
அவங்கள நீங்கள் அந்த ஆசுவாசப்படுத்தி அதை அது அப்ராப்ரியேட் கவுன்சிலிங் கொடுத்து அது அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அதுவே ப்ராசஸ் தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் போலீஸை தாண்டி இன்னொரு இன்ஸ்டிடியூஷனாகவே வந்து இந்த செக்ஷுவல் அபியூஸருக்கு பொறுத்த வரைக்கும் இன்னொரு இன்ஸ்டிடியூஷனாகவே பெண்கள்கிட்ட, மாணவர்கிட்ட, குழந்தைகள்கிட்ட பேசுறதுக்கு தனி நிறுவனமே இயங்கணும். அது வந்து நமக்கு வந்து இந்த போலீஸ் யூனிஃபார்மு, எஃப்ஐஆர், நீங்கள் சிய ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் அதை காப்பீஸு, இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் தள்ளி வச்சுட்டு அது தனியாக லாண்ட் ஆர்டர் விஷயம். லாண்ட் ஆர்டரை தாண்டி பெண்கள்கிட்ட குழந்தைகள்கிட்ட உரையாடுறதுக்கான ஒரு இன்ஸ்டிடியூஷனை ரெடி பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு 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 காலேஜில் வந்து வழக்கமாக கவுன்சிலர்ஸ் இருப்பாங்க. ஒரு யூனிவர்சிட்டிஸ்க்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆன்டி ரேக்கிங் ஸ்குவாட்ஸ் இருப்பாங்க, ஆன்டி ட்ரக் இருப்பாங்க, இது மாதிரி செக்ஷுவல் அபியூஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இருப்பாங்க. இதெல்லாமே வந்து இன்ஸ்டிடியூஷனலாக நடக்கக்கூடிய ஒரு சடங்கான விஷயம் தானே தவிர அதை எப்படி நடைமுறையில் வந்து இன்னும் நம்ம வந்து ஆக்சபிளாக பண்ண போகிறோம்? ஏன் ஒய் not இன்னும் கவர்மெண்ட் வந்து ஒரு ஒரு இவ்வளோ யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, பெரிய யூனிவர்சிட்டிஸ், யூனிவர்சிட்டிஸுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு லேடி ஆஃபீஸர்ஸ் வந்து யூனிஃபார்ம் தேவை கிடையாது. பட் லா அண்ட் ஆர்டர்லேயும் அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்ச ஒரு லாயராக இருக்கலாம், ஒரு கவுன்சிலராக இருக்கலாம், ஒரு சைக்காலஜிஸ்டாக இருக்கலாம். அவங்கள வந்து யூனிவர்சிட்டிகளுக்கு அப்பாயின்ட் பண்ணணும், ஒவ்வொரு தனியார் பல்கலைக்கழகங்கள் அப்பாயின்ட் பண்ணணும். ஏன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் இருக்குது தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் படிக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அப்போ இதை வந்து இன்ஸ்டிடியூஷனலாக குறிப்பாக நிர்பயாவினுடைய ஃபண்டை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம்? அது வெறும் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். இவங்க என்ன கேட்குறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, செக்ஸுவல் அபியூஸ் குறித்தோ இல்லை ஆன்டி ட்ரக் குறித்தோ ஆன்டி ராகிங் குறித்தோ வெறும் போஸ்டர் போட்டுட்டு போகிற மனநிலையில மட்டும்தான் இருக்காங்க. இது வந்து போஸ்டர் போட்டு ஒருத்தவங்களுக்கு நம்ம அவேர்னஸ் எல்லாம் கொண்டு வர முடியாது. ஒருத்தன் போஸ்டர் நீங்கள் எழுதி வச்சுட்டு போனால் பார்த்தோன்னே அவன் செக்ஷுவல் அபியூஸை விட்டுருவானா? அது விட மாட்டான். ஸோ அப்போ நாம அடுத்த கட்டத்துக்கு நகரணும். இது ஏன்னா women participation in society is increasing every day.
பெண்களுடைய சமூக பங்களிப்பு, சமூகத்தோடு அவங்க பார்ட்டிசிபேட் பண்றது அப்படிங்கிறது அதனுடைய லெவல் டெய்லி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. அப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்போது இந்த அபியூசஸ் எல்லாமே சேர்ந்து உள்ள வரும். அப்போ அதை எப்படி எலிமினேட் பண்றதுக்கு பெண்களை வச்சே அதை எலிமினேட் பண்ணிக்கலாம், பெண்களை வச்சு எலிமினேட் பண்ணோம். ஸோ இங்கே வந்து செக்ஷுவலா ஹார்ஸா ரொம்ப மோசமா ஒரு நோய்வாய்ப்பட்ட மனநிலையில் இருக்கக்கூடிய ஆண்களுடைய சதவீதம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஹிஸ்ட்ரியோட இருக்கக்கூடிய ஆட்களாக நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள லா அண்ட் ஆர்டரில் எப்படி நம்ம வந்து நகர்த்துறது அப்படிங்கிறது ஒரு தனி ப்ராசஸாக இருந்தாலும், இங்கே பெண்களுடைய பார்ட்டிசிபேஷன் அந்த சமூகத்தில் எக்கானமியில் அதிகமாக வர வர அவங்கள பாதுகாக்கிறதுக்கு ஒர்க் ஸ்பேஸில் நடக்கக்கூடிய செக்ஷுவல் அபியூசஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறோம். இதுக்கு ஒரு புது செட்டப்பை தான் கிரியேட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. என்னை பொறுத்தவரைக்கும் கவர்மெண்ட் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் மாதிரியான ஆட்கள் வந்து உள்ளே வரணும் பல யூனிவர்சிட்டிஸில். முதல்ல ஸ்கூல் யூனிவர்சிட்டிஸ், இப்போ நிறைய கேர்ள்ஸ் ஸ்கூல்ஸில் வந்து போலீஸ் பேட்ரோல் வந்து முன்னாடி நிற்கிறாங்க. குறிப்பாக காலேஜஸ்லேயே வந்து நிற்கிறாங்க. இந்த காலேஜஸ்லேயே பொண்ணுகள் படிக்கக்கூடிய காலேஜஸ்க்கு முன்னாடி ஒரு எஸ்ஐ கேடட் இருக்கக்கூடிய ஆட்களே வந்து நிற்கிறத நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் நிற்கிறாங்க. ஸோ ஆனால் இதை தாண்டி உள்ள அவங்களோட, ஆனால் வெளியே நிற்கக்கூடிய ஒரு எஸ்ஐ ஒரு ஒரு செக்ஷுவல் அபியூசரை பயப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குமே தவிர உள்ள அது நிறுவனத்துக்குள்ள இருக்க ஒரு ஆள் பண்ணால் நமக்கு தெரியாதுல்ல. ஸோ அப்போ
அவு இப்போ இந்த பிரச்சனையே அவுட் சைடர்னால வந்த பிரச்சனை தான்.
பிரச்சனை தான்.
இன்ஸ்டிடியூஷனலைஸ்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது என்னவா அட்ரஸ் பண்ணப்படுங்கிறது தனி டிபேட்டாக தான் நம்ம பார்க்கணும்.
ஆமாம்,
இப்போ அந்த பிள்ளைகள் காலேஜ் முடிச்சதும் ஒன்றரை மணி நேரம் தான், ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள ஹாஸ்டல் வரணும், அதை தாண்டி வெளியே போகக்கூடாதுங்கிறதெல்லாம் திரும்ப அந்த பிள்ளைகளுக்கான பெண் பிள்ளைகளுக்கான கட்டுப்பாடாக இருக்கிறதே தவிர, நீங்கள் உள்ளுக்குள்ள அவங்களுடைய சர்வைலன்ஸ் சர்வைலன்ஸ் நம்ம மீன் பண்ணுறது அவங்களுடைய ப்ரொடெக்ஷனை பாதுகாக்க என்னென்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு வரீங்க அப்படிங்கிறதும் இதில் வாயே திறக்காத சான்சலர்
இல்லை ஒரு ஒரு பெண் பிள்ளைக்கு இப்படி நிகழ்ந்துச்சு அப்படின்னா அவங்க கேஷுவலாக ஒருத்தங்கள்ட்ட உரையாடுவாங்க, அவங்கனால கேஷுவலாக ஒருத்தங்கள்ட்ட போய் இதை சொல்ல முடியும். அப்படி சொன்னால் அது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஃபார்மெட்டை ஒரு குற்றவாளிக்கு தெரியணும். அப்போ முதல்ல ஃபார்மெட் வேணும். அப்போ அது குற்றவாளிக்கு அவேர்னஸ் படுத்தப்படணும். அப்போ குற்றவாளி என்ன பண்றான்னா, மனிதன் பய பயத்துக்கு பயப்படக்கூடிய ஒரு ஆள் தான், இது மாதிரியான கடுமையான சட்டங்களுக்கு பயப்படக்கூடிய ஒரு ஆள் தான். அப்போ அவனை வந்து பயமுறுத்தி அவனை இந்த விஷயத்துல இருந்து ஒதுக்கி அவனை வந்து தள்ளணும் அப்படின்னா, இல்லை இந்த இது மாதிரி பெண்கள் நம்ம சீண்டோம்னா இது வந்து ரொம்ப கேஷுவலாக மேனேஜ்மெண்ட்டுக்கு போகும், உள்ள உள்ள இருக்கக்கூடிய கவுன்சிலர்ஸுக்கு போகும், அது வந்து வேற மாதிரி டைவெர்ட் ஆகும் அப்படிங்கிறத ப்ராசஸை வந்து இது ரொம்ப முக்கியமானது. வழக்கமாக நீங்கள் ஸ்கூல் காலேஜில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வாத்தியாரே ஒருத்தங்களை ஒரு கவுன்சிலராக போட்டு விட்டுருவாங்க, அது பேருக்கு நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் ஒரு கவுன்சிலர் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு டீச்சிங் தாண்டி ஒரு நான் டீச்சிங் ஸ்டாஃபாக ஒரு நிர்வாக ரீதியான ஒரு ஒரு முக்கியமான அந்த கேபினெட் செனட்னு சொல்லுவாங்க, அந்த லெவலில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டாஃபாக ஒரு ஆளை கவர்மெண்ட் ரெப்ரஸன்டேட்டிவாகவே உட்கார வச்சு உண்மையிலேயே வந்து ஒரு இன்ட்ராக்ட் பண்ண வைக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், அவங்க ரொம்ப பக்குவமான ஆளாக இருக்கணும், அவங்களுக்கு சைக்காலஜி தெரிஞ்சிருக்கணும், பண்பட்டவங்களா இருக்கணும், மெச்சூர்டாக இருக்கணும், அவங்கனால பிரச்சனை வராத அளவுக்கு அவங்க இருக்கணும்.
அவங்க பண்பட்டவங்களா இருக்கணுங்கிறது.
ஸோ அது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டான ப்ராசஸ் தான். ரெண்டாவது, ஒவ்வொரு நாளும் பெண்கள் புதிது புதிதாக படித்து சமூகத்தில் வந்து வேலைக்கும் பல்வேறு சமூக துறைக்குள்ள வரும்போது இந்த சிக்கல்களும் சேர்ந்தே அவங்களுக்கு வந்து கொண்டு இருக்கிறது. அந்த அதை அதை கலையருக்கு நிர்வாக நிர்வாக ரீதியாக தான் வேலைகளை பார்க்கணும். இதில் சவுக்கெடுத்து அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பயங்கர இம்மெச்சூர்டான ஒரு நான் விஷயமா நான் பார்க்குறேன். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? வழக்கமாக இந்த பொலிட்டிஷியன்ஸ் படிக்கல, திமுக காரன் யாரும் படிக்கல, அதிமுக காரன் யாரும் படிக்கல, இவன் படிக்கல, அவன் படிக்கல, எல்லா காட்டு முன்னாடியா இருக்கான்னு யாரு இதே ஐபிஎஸ் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு நீங்க பண்ணுனது ஒரு இன்ஸ்டிடியூஷனல் சிக்கலை இன்ஸ்டிடியூஷனல் சிக்கலா பாக்குறதுக்கு பதிலாக ஒரு தெருமுனை கூட்டத்துல போய் நின்று நான் வந்து சவுக்கு எடுத்து அடிச்சு வந்து நான் வந்து மக்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சராசரி ஒரு கோயில்ல பண்ணக்கூடிய ஒரு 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 மாரியம்மன் நோம்பிகள்ல போய் உட்கார்ந்து தன்னை பார்க்கறதுக்காக ஒரு வித்தக்காரம் பண்ணக்கூடிய வேலையை தான் அவர் பண்ணியிருக்காரு. இது ரொம்ப ஆபத்தானது, இது ரொம்ப அசிங்கமானது, ஒரு கோம் ரொம்ப கோமாளித்தனமானது கூட.
அபத்தமானது. ஸோ அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுது பார்ப்போம்.
பார்ப்போம்.